முச்சங்கம் கூட்டி முதுபுலவர் தமை கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்கள் எல்லாம் அமைத்த பெருமாட்டி. வேண்டுகின்ற பொழுதெல்லாம் விளைகின்ற நித்திலம், தோன்றுகின்ற பொழுதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழ் என்ற கவியரசர் வரிகளாலே தமிழ் அன்னையை வணங்கி ஒரு சிறிய வாழ்த்து. நேரம் அதிகமாகிவிட்ட காரணத்தால் நூலுக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை பற்றி மரியாதைக்குரிய மலர்மகன் ஐயா மற்றும் செந்தில்குமார் ஐயெல்லாம் மிக விரிவாக சொன்னார்கள். ஒரு நூலை எழுத வேண்டும் என்று சொன்னால் அந்த எழுதப்படுகிற பொருள் ஏதாவது ஒன்றை நமக்கு தர வேண்டும். நீங்கள் எல்லாம் கவிதை எழுத வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருந்தால் 4000 திவ்ய பிரபந்த நூல்கள் அத்தனையும் படியுங்கள். நீங்கள் ஆரம்பிப்பதை குலசேகர ஆழ்வாரிலிருந்து தொடங்குங்கள். அற்புதமான கற்பனைகள், புதிய புதிய தமிழ் சொற்கள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அதிலிருந்து ஒரு பெரியாழ்வார் தன்னை யசோதையாக பாவித்துக் கொண்டு ஒரு செய்தி சொல்கிறார். அவருடைய தோழி கேட்டு, ஏண்டி மெலிஞ்சு போயிட்டேன்னு கேட்கிறா. அப்ப இவ சொல்றா, ரொம்ப குறும்பு பண்றான் கண்ணை, கிடக்கில் தொட்டில் கிளிய உதைத்திடும். தொட்டில போட்டா தொட்டில் கிழிஞ்சிடுற மாதிரி உதைக்கிறானா. எடுத்து கொள்ளில் மருங்க இருத்திடும். இப்படி தூக்கி வச்சா இடுப்பை உடைச்சிடறானா. ஒடுக்கி புல்கில் உதரத்தை பாய்ந்திடும். கரெக்டா நேரா காலு வயிற்றுக்கு நேரா இருக்குதா ஒரு மிதி மிதிக்கிறான். மிடுக்கில்லாமையால் நான் மெலிந்தேன் நங்காய் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான கற்பனை. குலசேகர ஆழ்வாரை எடுத்துக்கொண்டால் ஒரே ஒரு பாடலை மட்டும் சொல்கிறேன். கம்பராமாயணத்திலே தயரதன் உயிர் பெற்று வந்தால் அவன் என்னெல்லாம் நினைப்பான் என்று சொல்லி தன்னுடைய கற்பனையிலே பாடல்களை சொல்கிறார். ஒரு 10 பாடல்கள். அதிலே ஒரு பாடலில் சொல்வார், ராமா அரண்மனையில மெத்தையில படுத்து தூங்கிட்டு இருந்தியடா அவ்வளவு நாள், இப்ப இனிமே காட்டுக்குள்ள போய் அந்த கல்லு மேல படுத்து தூங்குறதுக்கு கத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த பாடல்கள் எல்லாம் மிக சுவையாக இருக்கும். கொல் அணைமேல் வரி நெடுங்கண் கோசலைதன் குலமதலாய். எந்திரிச்சு போயிடாதீங்க, ஒண்ணும் இல்ல. கோசலையுடைய மகனே, கொல் அணைமேல் வரி நெடுங்கண் கோசலைதன் குலமதலாய், குனி வில் ஏந்தும் மல் அணைந்த வரைத்தோளாய், வல்வினையேன் மனம் உருக்கும் வகையை கற்றாய். நான் விதிவசத்தாலே கைகேயினுடைய சூழ்ச்சியாலே நான் எவ்வளவு துன்பம் உனக்கு கொடுத்தாலும் கூட எப்பொழுதுமே நீ என் மனதை உருக்குகிற வகையிலே தான் நடந்து கொண்டிருக்கிறாய். வல்வினையேன் மனம் உருக்கும் வகையை கற்றாய். மெல் அணை மேல் முன் துயின்றாய், இன்று இனி போய் வியன் காண மரத்தின் நிழல் கல் அணை மேல் கண்டுயில கற்றனையோ காகுத்தா கரிய கோபே என்று அவர் கதறுகிற போது நம்முடைய மனமும் பதறும். இப்படி அருமையான பாடல்களை எல்லாம் தமிழ் உலகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆழ்வார்களை பற்றி எழுத வேண்டியது அவசியம். அதை எழுதியிருக்கிற செந்தமிழ்ச்சித்தன் ஐயா அவர்களை நான் பாராட்டுகிறேன். இன்னொன்று, புத்தகத்தை ஏன் வாங்க வேண்டும், புத்தகத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. காந்தி அவர்களிடம் 1 கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது ஒரு நூலகத்தை கட்டுவேன் என்று சொன்னார். நேருவை பிடித்து ஒரு தீவிலே அடைத்து வைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது நூல்களை மட்டும் கொடுங்கள், நான் படித்து என்னுடைய காலத்தை அங்கே கழிப்பேன் என்று சொன்னார். அதே போல் நெல்சன் மண்டேலா 24 வருடங்கள் சிறையில் இருந்தவர். அவரிடம் கேட்டபோது அவர் சொல்கிறார், எந்த சுதந்திரத்தையும் என்னிடமிருந்து பறித்து விடுங்கள், ஆனால் புத்தகம் படிக்க அந்த சுதந்திரத்தை மட்டும் பறித்து விடாதீர்கள். அப்படி செய்தால் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் நான் அங்கே இருப்பேன் என்று சொல்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் அந்த பெரியாரிடம் சொல்கிற போது பெரியார் சொல்வார், கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகத்தை கொடுங்கள் பெண்களுக்கு என்று. இந்த சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் புத்தகத்தை படியுங்கள் என்று சொன்ன அந்த கருத்தெல்லாம் மனதிலே இருத்தி கொண்டு பணம் கொடுத்து இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படித்து பயனடைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.